மூன்றாவது செய்தியாக, தென்காசி மாவட்ட மைய நூலகத்தில் முதல் நிலை நூலகராக பணி செய்யக்கூடியவர் முனியப்பன் அப்படிங்கக்கூடியவர் சார். இவர் கூடிய அந்த பகுதியில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய தென்காசியைச் சேர்ந்த ஆனந்தன் ஐயாசாமி என்பவர் வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து இலவச கையேடு வழங்குவத கூட ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 10th 12த்துக்குலாம், இப்போ 12த்துக்கு பப்ளிக் நடந்துட்டு இருக்கு, 10த்துக்கும் பப்ளிக் வரப்போகிறது இந்த மாதத்திலேயே. ஸோ அது பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. மாணவர்களுக்கு அந்த ஃப்ரீயாக கைடு கொடுக்குற மாதிரி அந்த நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து மேலிடத்துக்கு தெரிய வர அவருக்கு வந்து இந்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் வந்து ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. அதில் வந்து அவர் வந்து இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். எதுக்காகன்னு தெரியாமலே அவருக்கு இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷனை அவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், பப்ளிக் லைப்ரரி எல்லாமே மாணவர்களுக்காக நிகழ்ச்சி நடப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பப்ளிக் லைப்ரரியில், அதாவது வாசகர் வட்டம், அதாவது நூலக வாசகர் வட்டம்ங்கிறது எல்லா நூலகத்துலையும் இருக்குது. வருஷத்தில் ஒரு தடவை வாசகர் வட்ட திருவிழா நடக்குது எல்லா பள்ளிக்கூடத்துலையும் எல்லா நூலகத்துலையும். அதுக்காக கிராண்டே இருக்குது, ஏதோ பண்ணுறாங்க. கிராண்ட் இல்லைன்னா கூட அங்கே உள்ளவங்க அனௌன்ஸ் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க. அந்த நூலகம் மூலமாக படிப்பை கொண்டு போகிறதுக்கான விஷயத்தை எல்லாரும் பண்ணுறாங்க. இப்போ ஆனந்தன் ஐயாசாமி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பிரிவுக்கு மாநில பொறுப்பாளர், அதை தள்ளி வச்சிருங்க. ஆனால் மாணவர்களுக்கு கைடு கொடுக்கணும்னு நினைக்கிறார், இல்லை அவங்கள படிக்க வைக்கணும்னு நினைக்கிறார். அரசாங்கத்தில் இது நூலகம் மூலமாக பண்ணணும்னு நினைக்கிறார். அதுக்கு அந்த நூலகர் அவருக்கு கண்டிப்பாக அந்த அதிகாரம் இருக்குது. எத்தனையோ நூலகத்தில் இது நடக்கக்கூடியது தான். பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் கூப்பிட்டு கோச்சிங் கிளாஸ்லேருந்து கொடுக்கறது, கைடு கொடுக்கறது, அவங்களுக்கு பேனா பென்சில் கொடுக்கறது, இதையெல்லாம் வந்து நூலகம் மூலமாக அங்கே உள்ளவங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை தான் இது. அவர் அதை அழகாக பயன்படுத்தி நாம் செய்வோமே அப்படின்னு மாணவர்களுக்கு வழிகாட்டி நூல் வழங்கியிருக்கிறார். அவர் பிஜேபிக்காரர் என்ற ஒரே காரணம், அந்த நிகழ்ச்சியில் எந்த அரசியலும் இல்லை, அவர்கள் எல்லாம் மாணவர்கள். நூலகத்துக்குள்ள அரசியல் இல்லை, வழங்கப்பட்டதில் அரசியல் இல்லை, நிகழ்ச்சியில் அரசியல் இல்லை. ஆனால் நூலகர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். என்ன அநியாயத்து! இதே ஒரு திமுக காரர் செய்திருந்தா, இப்போ நீங்கள் முந்தின கேள்வியில் சொன்னீங்க, ஸ்கூல்லேருந்து பஸ் எல்லாம் கொண்டு போனீங்களே, அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்கூலிலேருந்து திமுக காரர் பஸ் எல்லாம் கொண்டு போனதுனால அந்த மாவட்டத்தை சேர்ந்த, பொள்ளாச்சி மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை கல்வித்துறை அதிகாரிகளும் இடைநீக்கம் பண்ணுவீங்களா? பண்ணணும்ல. அப்போ அதுவும் மிஸ்கவர்னன்ஸ், அது abuse of power, misuse of power தானே. இங்கே மிஸ்யூஸ் இல்லை, அப்யூஸும் இல்லை, நல்லது நடந்திருக்கு, ஆனால் இது பண்ணுறாங்க. அப்போ திமுக வந்து ஸ்டாலின் சொல்கிறாரு, பிரதமரை பார்த்தால் அவருடைய கண்களில் பயம் தெரியும். ஏன்னா நீ 21 இடத்துல நிற்கிற, எத்தனை இடத்துல ஜெயிக்க போகிறேன்னு தெரியாது. 15 இடத்துல ஜெயிப்பையா? அவர் 350 இடத்துல ஜெயிக்க போகிறார். உன்னை விட எத்தனை மடங்கு கூட இருக்குது. அவர் கணத்தில் உன்னை பார்த்து பயமா? நீ கண்ணாடியில் பார்த்துக்கோ, உனக்கு பயம் தெரிஞ்சிருக்கும், ஆகையினால பிரதமருக்கு பயம் தெரிஞ்சுன்னு நினச்சிருப்ப. ஒரு நூலகத்தில் மாணவர்களுக்கு வழங்கினதுக்கே உனக்கு பயம் வருதுன்னா ஸ்டாலின் கண்களில் பயத்தை தவிர ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். வேற எதுக்கும் இதை சொல்லவே முடியலை. இல்லை என்ன பண்ணணும்? அவர் திமுக காரர்களை கூப்பிட்டு நீங்களும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துங்க, அந்த மாணவர்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொன்னால் அவர் நல்ல மனுஷன் அர்த்தம். மாணவர்களுக்கு நீ ஏன் கொடுத்தேனே கேட்டால் கொடுக்கறத கெடுக்கவனுக்கு பேர் ஒரு சீஃப் மினிஸ்டர் எனக்கு புரியவில்லை. 10% இது கொடுத்தார்கள் வீக்கர் செக்ஷனுக்கு, எக்கனாமிக் வீக்னஸுக்கு. அதை தடுத்தவர் ஸ்டாலின். சிஏஏ வெளிநாட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே ப்ராசிக்யூட் பண்ண மைனாரிட்டிஸ் இங்கே வந்தால் அவர்களுக்கு குடியுரிமை, அதை தடுக்கிறவர் ஸ்டாலின். மாணவர்களுக்கு கைடு ஒருத்தர் பிஜேபி கெடுக்கிறாரு, அதை தடுக்கிறவர் ஸ்டாலின். கேவலமான புத்தியா தெரியலையா இது? கேவலமான புத்தியா இல்லையா? யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாது, இவன் குடும்பம் மட்டும் எல்லாத்தையும் அழிக்கணும். என்னையா இது? ஆட்சியா இல்லை அசுரத்தன்மா? எனக்கு புரியலை. ஒருத்தர் நல்லது செய்திருக்கிறாருன்னா உங்க கட்சிக்காரன் அப்படி நல்லது செய்ய சொல்லுங்க, நீங்க போங்க அதே மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க, நீங்க நிகழ்ச்சி நடத்துங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லவே இல்லை ஒருத்தர் செய்திருக்காருனால பாடம் எடுத்துக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அந்த நூலகரை சஸ்பெண்ட் பண்றதுன்னு என்ன அர்த்தம்? அந்த ஆள் குட் இன்டென்ஷனில் தானே பண்ணியிருக்க முடியும், தப்பாக பண்ணியிருக்க முடியும். மாணவர்களுக்கு போய் சேருது கைடு, இலவசமாக ஒருத்தர் கொடுக்குறாரு, அரேஞ்ச் பண்ணுங்கிறாரு, இவர் அரேஞ்ச் பண்ணுறாரு, முடிஞ்சு போச்சு, அதோட வேலை முடிஞ்சு போச்சு. எந்த கட்சியாக இருந்தானே அவர் மனிதனை மனிதனாக பார்த்துருக்கிறாரு. நீதாயா மனிதனுக்குள்ள கட்சியை பார்க்குற, மனிதனுக்குள்ள ஜாதியை பார்க்குற, என்ன மோசமான அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கீங்க. மோசமான அரசாங்கம் அது, பார்வை தப்பான அரசாங்கம். அப்படித்தான் நான் இது சொல்லுவேன்.